அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் தமிழில் நீங்கள் நூறு வினாக்களுக்கு சரியாக நூறு வினாக்களும் ஆன்சர் பண்ணணும், இல்லை குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஐந்து வினாக்களுக்கு மேலே நான் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் தமிழை பொறுத்தவரையும் குரூப் ஃபோரில் தமிழில் என்ன மார்க் வாங்குறீங்களோ அதுதான் உங்களுடைய கட் ஆஃபை நிர்ணயம் பண்ணும். ஸோ தமிழில் நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்போம். இன்னிலிருந்து நம்ம தமிழ் மூவாயிரம் அப்படின்ற நேமில் டெய்லியுமே ஃப்ரீ டெஸ்ட் பார்க்க போகிறோம். யூடியூப் ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த லைவ் டெஸ்ட் என்ன டைமிங் நடக்க போகுது, என்ன மாதிரியான வினாக்கள் பார்க்க போகிறோம், அதே போல் இதுக்கு படிக்க வேண்டிய டாபிக் என்ன, தமிழ் மூவாயிரம் அப்படின்றதுல எவ்வளோ கொஸ்டின் டோட்டலாக நம்ம கவர் பண்ண போகிறோம், இது ஜஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் மட்டும் இருக்குமா இல்லை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோமா, எல்லா தகவலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ நான் முன்னாடியே ஸ்க்ரீன்ஷாட்லேயே உங்களுக்கு வச்சிருப்பேன், அதாவது தமிழ்லேயே உங்களுக்கு வச்சிருப்பேன். டீட்டெயில்டாக தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? நம்ம தமிழ் அரண் இதே போல் நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்போம். ஸோ ப்ரீவியஸாக பார்க்கக்கூடிய வீடியோக்களும் நீங்கள் பார்க்கலாம். இல்லை இன்னிலிருந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார் அப்படின்றவங்க தமிழ் மூவாயிரம் அப்படின்ற நேமில் டெய்லியுமே நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பார்க்க போகிறோம். எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இது வந்து யூடியூப் ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி நீங்கள் வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் பேட்ச்ல இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. டைம் இருக்கிறவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? அதே போல் இது வந்து டெய்லியுமே நைட்டு எயிட் தேர்ட்டிக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். லைவாக தான் இருக்க போகுது. சரிங்களா? டெய்லியுமே இருக்க போகுது. நைட்டு எயிட் தேர்ட்டிக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ என்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா இன்னிலிருந்தே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே போல் குறைந்தபட்சம் முப்பதுலேருந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள், மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் உங்களுக்கு டைமிங் இருக்கும். இதுல உங்களுக்கு என்னென்ன மார்க் வாங்குறீங்க, அதாவது நம்ம எவ்வளவு கொஸ்டின்ஸ் பார்க்குறோம், என்ன மார்க் வாங்குறோம் அப்படின்றத லைவ் முடிஞ்ச உடனே அப்டேட் பண்ணிடுங்க. இல்ல லைவ் நீங்க லேட்டா பாக்குறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. சரியா? அப்பதான் ரெகுலரா ஃபாலோ பண்றது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். மாடல் கொஸ்டின்ஸ் எத்தனை கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க போறோம், அதாவது இது முழுக்க முழுக்க மாடல் கொஸ்டின்ஸா இருக்கக்கூடிய ஒரு சீரியஸ் தான் தமிழ் மூவாயிரம் அப்படின்றது. ஸோ உங்களுக்கு model question minimum fifteen question வந்து மேக்ஸிமம் இருபது கொஸ்டின்ஸ் வரையும் இருக்கும். இது டீட்டெயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். சரியா? வெறுமனே கொஸ்டின் ஆன்சர் அப்படின்னு இல்லாம டீட்டெயில்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். டீட்டெயிலாக பார்க்கக்கூடியதான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். ஏன்னா எக்ஸாம் என்ன மாதிரி நம்ம தப்பு பண்ணுவோம், இல்லை என்ன மாதிரி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லா விதமான தகவலும் இந்த டீட்டெயில் டிஸ்கஷன்ல நம்ம பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். ஸோ இந்த இருபது கொஸ்டின்ஸ்க்கு பிளஸ் அடிஷ்னலாக இருபது கொஸ்டினோ இல்லை முப்பது கொஸ்டினோ அது வரக்கூடிய வினாக்களை பொறுத்து நம்ம அடிஷ்னலாக நிறைய கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இல்லை ஒரு கொஸ்டின் இருக்குன்னா அதுக்கு என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அந்த ஆப்ஷன்ல என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம், இல்லை கொடுக்கப்பட்ட கேள்வியிலிருந்து என்ன மாதிரியான வினாக்கள் கேட்கலாம், இல்லை அதே மாடல்ல வேற என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கு, இந்த மாதிரி அடிஷ்னல் கொஸ்டின்ஸ் எப்பவுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அடிஷ்னல் கொஸ்டின்ஸ் நம்ம சேர்த்து பார்க்க போறோம். ஸோ டெய்லியுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம ரெடி ஆக போறோம். தமிழ் மூவாயிரம்ன்றது முழுக்க முழுக்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க படிக்க போறீங்க. சரிங்களா? வரக்கூடிய ஜூன் எக்ஸாம்ல, சரிங்களா, group four எக்ஸாம் ஜூன்ல வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி நான் குரூப் ஃபோர்ல தொண்ணூத்தைந்துக்கு மேல நான் சரியா ஆன்சர் பண்ணுன்றதா டார்கெட் பண்ணி தான் இந்த தமிழ் மூவாயிரம் உங்களுக்கு கொண்டு போக போறோம். ஸோ ஆல்ரெடி படிச்ச ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல புதுசா படிக்கிறவங்க யாரா இருந்தாலும் இந்த லைவை ஃபாலோ பண்ண முடியும். சரியா? ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல எவ்வளவு கொஸ்டின்ஸ் நம்ம ஆவரேஜா பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் முப்பத்தஞ்சுல இருந்து அதிகபட்சமா ஐம்பது வினாக்கள் ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ண போறோம். சரிங்களா? உங்களுக்கு மாடல் கொஸ்டினா இருக்கக்கூடியது தான் பிப்டீன் கொஸ்டின்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ். ஆனா அடிஷனல் கொஸ்டின்ஸ், எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் இது எல்லாமே பார்க்கும்போது முப்பத்தைந்துல இருந்து ஐம்பது வினாக்கள் நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்ண போறோம். ஸோ இதே போல உங்களுக்கு என்ன படிக்க வேண்டிய டாபிக் அப்படின்றது நிறைய பேருக்கு புதுசாக வந்து சந்தேகம் இருக்கும். ஸோ படிக்க வேண்டிய டாபிக் அப்படின்னு பார்க்கும்போது Tamil syllabus part A B C. So எந்த ஏரியாவில் இருந்தாலும் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க மாடல் கொஸ்டின்ஸாக இருக்கும் போது ஃபுல் ரிவிஷனாக தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஒரு டாபிக்ல இருந்து இந்த டாபிக் மட்டும் படிச்சுட்டு அந்த டாபிக், ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதெல்லாம் பார்த்துட்டோம். தமிழ் அரண்ல நம்ம ஆறுல இருந்து டென்த் வரலையும் எல்லாமே முடிச்சிட்டோம். ஸோ சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரலையும் பார்ட் ஏபிசி. சரிங்களா? ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை முழுக்க முழுக்க திருப்புதல தான் இது இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு முப்பத்தைந்து ஐம்பது வினாக்கள் இருக்க போது நோட்ஸ் மேக் பண்றவங்க நோட்ஸ் மேக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் புக்ல இல்லாத பாயிண்ட்ஸா இருக்கலாம், இல்ல ஓல்டு புக்கா இருக்கலாம், இல்ல கொஸ்டின் பேப்பர்ல கேட்டதா இருக்கலாம், இல்ல நம்ம ஏற்கனவே டெஸ்ட் பேட்ச்ல மாடல் கொஸ்டின்ஸ், இந்த மாதிரி முழுக்க முழுக்க உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன படிக்கணுமோ அதுதான் இருக்க போகுது. ஸோ முடிஞ்ச வரையும் டைம் இருக்கிறவங்க ஏற்கனவே படிச்சவங்க நோட்ஸ் மேக் பண்ணிக்கோங்க. புதுசா படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நோட்ஸ் மேக் பண்ணீங்கன்னா டைம் பத்தாது, முடிஞ்ச வரலையும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ டெலகிராம்ல ஜாயின் பண்ணாதவங்க டெலகிராம்ல தமிழுக்குன்னு தனியா ஒரு டெலிகிராம் இருக்கும், Athiyaman Tnpsc tamil அப்படின்ற நேம்ல. சரிங்களா? டெலகிராம் லிங்க் வீடியோ கீழே கொடுக்குறேன். Athiyaman Tnpsc tamil அப்படின்ற டெலிகிராம் சேனல்ல மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சண்டே மட்டும் லீவ் இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச வரையும் நான் சண்டேவும் அப்டேட் பண்ண பாக்குறேன். சண்டே மட்டும் ஏதாவது வாரத்துல ஒரு நாள் லீவ் இருக்கும், மற்ற எல்லா நாட்களும் உங்களுக்கு இந்த லைவ் இருக்கும். சரியா? ஸோ எல்லா விதமான தகவலும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நைட்டு எயிட் தேர்ட்டிலேருந்தே இந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரலையும் இல்லை பன்னெண்டாம் வகுப்பு வரலையும் நீங்க பார்ட் ஏபிசி எல்லா டாபிக்லையும் நம்ம கவர் பண்ண போறோம். முழுக்க முழுக்க இது மூவாயிரம் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது குறைந்தபட்சம் நீங்க ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது நாட்கள் அப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா ஒரு அறுபது லைவ்ல இருந்து எழுபத்தஞ்சு லைவ் வரலையும் இது போகலாம். சரிங்களா? குறைந்தபட்சம் அறுபது லைவ் இல்ல அதிகபட்சமா ஒரு செவன்டி ஃபைவ் லைவ் சொல்லி நம்ம கொண்டு போகலாம். சரிங்களா? ஏற்கனவே தமிழ் அரண் பார்த்தீங்கன்னா நம்ம தொண்ணூறுக்கு மேல கொண்டு போயிருப்போம். ரெகுலரா ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கும். ரெகுலரா இந்த லைவும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க online video classes test batch join பண்றீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. group four ஃபாரஸ்ட்கான கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, டெஸ்ட் போயிட்டு இருக்கு. அதே போல புக்ஸ் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஆர்டர் பண்ணவங்களுக்கு இன்னைக்கு டிஸ்பேச் பண்ணுவாங்க. அதே போல ஹோம் டெஸ்பேச், அதே போல ஆன்லைன் கிளாஸஸ் வேணுன்றவங்க இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாலும் இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றியுடன் அதிகமான குழுமம் கட்டளை தவம் ஆற்றவரம். நன்றி, வணக்கம்.